ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா. ஆன்மீகமா தெய்வீகமா, வைணவமா சைவமா, அழகு என்றால் கண்ணனா முருகனா? கவிதையில் பார்ப்போம்.
சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன், அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன், அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். கையில் வேலிருந்தால் நீ முருகனடா, உன் கையில் வேலிருந்தால் நீ முருகனடா, கையில் குழலிருந்தால் நீ கண்ணனடா, உன் கையில் குழலிருந்தால் நீ கண்ணனடா. அழகு இருவருக்குமே பொதுதானடா, அழகு இருவருக்குமே பொதுதானடா, அந்த அழகில் பிறந்ததே இந்த கவிதானடா, அந்த அழகில் பிறந்ததே இந்த கவிதானடா. சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன், அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன், அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். அருகில் அழகு மயிலிருந்தால் நீ முருகனடா, உன் அருகில் அழகு மயிலிருந்தால் நீ முருகனடா, தலையில் மயில் பீலி வைத்திருந்தால் நீ கண்ணனடா, உன் தலையில் மயில் பீலி வைத்திருந்தால் நீ கண்ணனடா.
தணிகை மலையில் இருந்தால் நீ முருகனடா. தணிகை மலையில் இருந்தால் நீ முருகனடா. கோவர்த்தன மலையில் இருந்தால் நீ கண்ணனடா. கோவர்த்தன மலையில் இருந்தால் நீ கண்ணனடா. சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். மருகன் என்றால் நீ தெய்வானை முருகனடா. மால் மருகன் என்றால் நீ தெய்வானை முருகனடா. மருகனின் மாமன் என்றால் நீ கண்ணனடா. மருகனின் மாமன் என்றால் நீ கண்ணனடா. கடம்பன் உன் பக்தன் என்றால் நீ முருகனடா. கடம்பன் உன் பக்தன் என்றால் நீ முருகனடா. குசேலன் உன் நண்பன் என்றால் நீ கண்ணனடா. அந்த குசேலன் உன் நண்பன் என்றால் நீ கண்ணனடா. சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன், சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன். அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். அதில் முருகா கண்ணா உன் புகழ் படித்தேன். சொல்லெடுத்தேன் தமிழ் சொல்லெடுத்தேன். உனை நினைத்தேன் தேன் கவி தொடுத்தேன்.
எல்லாம் வல்ல ஆதிசக்தியின் பேரருளால் முகச்சித்தர் Dr kavimuralikrishnan Saraswathi Swamigal.